இன்னைக்கு வந்து ஒரு துயரமான சம்பவத்திற்காக ஆர்ஜி கர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மௌமிதாங்கிற ஒரு பட்ட மேற்படிப்பு படிக்கக்கூடிய ஒரு மருத்துவர் நைட் டியூட்டியில் இருக்கும்போது ஒரு கேங் மர்டர், ஒரு கேங் ரேப் பண்ணி மர்டர் பண்ணி அந்த பெண்ணை வந்து ஒரு ரொம்ப கஷ்டமான ப்ரூட்டல் மர்டர் பண்ணி ரொம்ப சித்திரவதை பண்ணி அந்த பெண்ணை கொன்னதை, அந்த இறந்ததை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக IMA Indian medical association மூலமாக நாடு தழுவிய போராட்டமாக இன்று இந்தியா முழுவதும் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதில் நமது முத்தூஸ் மருத்துவமனை சார்பாக எங்களுடைய மருத்துவமனை சார்பாக அனைத்து மருத்துவர்கள், ஊழியர்கள் இந்த துயர சம்பவத்திற்கு இனிமேல் இது நடக்காமல் இருப்பதற்கு ஜஸ்டிஸ், அந்த பெண்மணிக்கு ஒரு ஜஸ்டிஸ் வேணும் என்பதற்காக எங்களோட ப்ரொட்டஸ்ட், எங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கும் வண்ணம் இந்த கண்டன போராட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன போராட்டத்தில் இந்த பெண்மணிக்கு ஒரு சரியான ஜஸ்டிஸ் வேண்டும் என்பதும், இனிமேல் இந்த சம்பவம், இந்த மாதிரி ஒரு சம்பவம் எந்த பெண்மணிக்கும் இந்திய நாட்டில் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் இன்று உறுதிமொழி எடுக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆண்மகன் தன்னை சுற்றியுள்ள தன்னை சார்ந்துள்ள தன்னை சுற்றியுள்ள பெண்மணியை பாதுகாக்க வேண்டியது ஒரு ஆண்மகனின் கடமை. அந்த மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் பல ஆண்மகன்கள் வேலை செய்து கொண்டிருந்திருப்பார்கள். ஆனால் யாரும் ஒரு நபர் கூட அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கு முயற்சி பண்ணவில்லை என்பதும், அதற்கடுத்து அடுத்தடுத்து நடந்த சம்பவங்கள் அந்த கொலையை தற்கொலையாக மாற்றுவதற்கு செய்த ஒரு சம்பவங்கள் மற்றும் அதைத் தொடர்ந்து நடந்த சில அசம்பாவித சம்பவங்கள் மிகவும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்கும் வகையில் தெரிகிறது. அதனால் இந்த பெண்மணிக்கு, இந்த நம்மளது சகோதரியான அந்த பெண்மணிக்கு ஜஸ்டிஸ் கிடைக்க வேண்டும் என்றும், அதற்கு காரணமான அனைத்து நபர்களும் தண்டிக்கப்பட வேண்டும், சட்டத்திற்கு முன் நிறுத்தி அவர்களை தண்டிக்கப்பட வேண்டும் என்பதை நாங்கள் இத்தருணத்தில் கூறிக்கொள்கிறோம். மேலும் இத்தருணத்தை பயன்படுத்தி அனைத்து ஆண்மகன்களும் ஃபீமேல் ப்ரொடெக்ஷன்ஸ் என்று சொல்லக்கூடிய பெண்களை பாதுகாப்பது ஒரு ஆண் இன்று எடுத்துள்ளோம். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் அனைத்து இந்தியா முழுவதும் உள்ள அனைத்து மருத்துவமனைகள் மற்றும் அனைத்து கிளினிக்ஸ் போன்ற அனைத்து மருத்துவ சம்பந்தப்பட்ட இடங்களில் இது நடந்துள்ளது. நமது இரண்டு மருத்துவமனைகள், முத்தூஸ் மருத்துவமனை சிங்காநல்லூரில், முத்தூஸ் மருத்துவமனை சரவணம்பட்டி, இரண்டு இடத்திலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டமானது இன்று நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.